சமுதாயத்தில் எவருடைய பங்கு முக்கியமானது? வணக்கம் மக்களே. சமுதாயத்தில் மூவரின் பங்கு மிக முக்கியமானதாகும். இவர்கள் சிறு தவறு செய்தாலும் அதனால் சமுதாயத்திற்கு மிக பெரிய தீங்கு உண்டாகும். மருத்துவர், வழக்கறிஞர், ஆசிரியர். இவர்களில் மருத்துவர் தவறாக மருத்துவம் செய்தபோது விலை மதிப்பில்லாத உயிர்கள் போய்விடுகின்றது. ஒரு வழக்கறிஞர் தன் பணியை முறைப்படி செய்யாது தடம் மாறும்போது அதனால் குற்றம் ஏற்பட்டு சமூக நீதி நிலைநாட்டப்படாமல் அழிகின்றது. இதனால் சமுதாயத்தில் நீதியின் நிலைப்பாடு கேள்விக்குறியாக்கப்பட்டு நம்பிக்கையின்மை உண்டாகின்றது. ஒரு ஆசிரியர் தன் பணியின் பெருமையை உணராது போய் தவறு செய்யும் பொழுது ஒட்டுமொத்த சமுதாயமே சீரழிவுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. தன் வாழ்வின் பாதிப்பிற்கு காரணம் இந்த ஆசிரியர்தான் என்று விரக்தியுடன் பலர் பேசுவதை நாம் கேட்கின்றோம். எனவே பல இடையூறுகள், சிக்கல்கள் நிறைந்த ஆசிரிய பணியை மேற்கொள்பவர்கள் தங்கள் பணி அறப்பணி, இச்சமூகத்தின் அடிப்படை பலம், நலம் என்பதை நினைவில் கொண்டு தியான உணர்வுடன் சமுதாய முன்னேற்ற பொறுப்புணர்வுடன் பணிபுரிய வேண்டும். அவரே அறப்பணி மேற்கொள்ளும் நல்ல ஆசிரியரே மிக பெரியவர் என்பதில் ஐயமில்லை. ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.